மகாபாரதம் ஆதிபர்வம். தர்மம் தழைத்த கிருதயுகம். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னனே, ஜமதக்னியின் மகனான பரசுராமர் இந்த உலகத்தை 21 முறை சுற்றி வந்து க்ஷத்ரிய குலத்தை வேரோடு அழித்தார். அதன் பிறகு அவர் மகேந்திர மலைக்குச் சென்று தனது தவத்தில் ஆழ்ந்தார். க்ஷத்திரியர்களே இல்லாத அந்த சூழலில் தங்கள் குலம் அழிந்துவிடக் கூடாது என்று க்ஷத்திரிய பெண்கள் விரும்பினர். அவர்கள் முறையான விரதங்களை ஏற்று தவவலிமை மிக்க பிராமணர்களை அணுகினர். அவர்கள் காமத்தினால் அங்கு செல்லவில்லை. குலத்தை காக்கும் பிள்ளை பேருக்காக மட்டுமே தகுந்த காலத்தில் அவர்களை நாடினர். அப்படி பிறந்த புதிய தலைமுறை க்ஷத்திரியர்கள் மகா பலம் பொருந்தியவர்களாகவும் நீடித்த ஆயுள் கொண்டவர்களாகவும் இருந்தனர். பிராமணர்களை தலைமை பீடத்தில் கொண்டு 4 வர்ணங்களும் மீண்டும் சீராக இயங்கத் தொடங்கின. அந்த பொற்காலத்தில் மனிதர்கள் அறநெறி தவறாமல் வாழ்ந்தனர். காமத்திற்காக அல்லாமல் வம்சவிருத்திக்காக மட்டுமே தகுந்த காலத்தில் இல்லற வாழ்வை மேற்கொண்டனர். மனிதர்கள் மட்டுமல்ல, பறவைகளும் விலங்குகளும் கூட இயற்கையின் விதியை பின்பற்றி தகுந்த காலத்திலேயே தத்தம் துணையை சேர்ந்தன. இப்படி தோன்றிய பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் கவலை, நோய் மற்றும் முதுமை துயரிலிருந்து விடுபட்டு வாழ்ந்தன. மலைகளும் கானகங்களும் நகரங்களும் நிறைந்த இந்த அகண்ட பூமி மீண்டும் வீரமிக்க க்ஷத்திரியர்களால் ஆளப்பட்டது. மன்னர்கள் காமம் மற்றும் கோபத்தை துறந்தனர். நீதியின்படி தண்டிக்கப்பட வேண்டியவர்களுக்கு மட்டுமே தகுந்த தண்டனை வழங்கி பூமியை காத்தனர். க்ஷத்திரியர்களின் இந்த அறவாட்சியைக் கண்டு மகிழ்ந்த தேவேந்திரன் சரியான நேரத்தில் மழையை பொழிந்து உலகை வாழ்த்தினான். அந்த தர்ம காலத்தில் சிறுவயதில் எவரும் மரணிக்கவில்லை. பருவமடையாத பெண்களை எவரும் மனைவியாக எண்ணியதும் இல்லை. கிருதயுகம் முறையாகத் தொடங்கிய அந்த நாட்களில் பூமி முழுவதும் அறம் நிறைந்த மனிதர்களால் நிரம்பியது. க்ஷத்திரியர்கள் பெரும் செல்வங்களை தானம் செய்து வேள்விகளை செய்தனர். பிராமணர்கள் அனைவரும் வேதங்களையும் உபனிஷத்துக்களையும் முழுமையாக கற்றனர். அந்த காலத்தில் எந்த பிராமணனும் வேதத்தை விற்று பொருளீட்டவில்லை. தகுதியற்றவர்களின் முன்னால் வேதத்தை சத்தமாக ஓதவும் இல்லை. வைசியர்கள் நிலத்தை உழுவதற்கு காளைகளை மட்டுமே பயன்படுத்தினர். பால் தரும் பசுக்களை அவர்கள் ஒருபோதும் கலப்பையில் பூட்டியது கிடையாது. கால்நடைகள் மிகுந்த கவனத்துடன் பராமரிக்கப்பட்டன. பசுங்கன்றுகள் புல்லை தின்னத் தொடங்கும் வரை பசுவிடமிருந்து மனிதர்கள் பாலை கறக்க மாட்டார்கள். வணிகர்கள் நேர்மையாக தொழில் செய்தனர். அளவீடுகளில் எந்த மோசடியும் நடக்கவில்லை.
மனிதர்கள் அனைவரும் தங்கள் பார்வையை அறத்தின் மீதே நிலைக்கச் செய்திருந்தனர். நான்கு வர்ண மக்களும் தங்கள் கடமைகளை செவ்வனே செய்தனர். பசுக்களும் பெண்மணிகளும் சரியான காலத்தில் கருவுற்று பிள்ளைகளை ஈன்றனர். மரங்கள் அந்தந்த பருவத்திற்கு ஏற்ப மலர்களையும் கனிகளையும் அள்ளிக் கொடுத்தன. இப்படியே தர்மம் குறையாத கிருதயுகத்தின் ஆட்சியில் மொத்த பூமியும் இன்பத்தால் நிறைந்திருந்தது.
பூமிதேவியின் பாரமும் நாராயணனின் அவதாரமும். வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, பூமியெங்கும் அறம் தழைத்திருந்த அந்த பொற்காலத்தில் ஒரு பெரும் மாற்றம் நிகழ்ந்தது. தேவர்களால் போரில் தோற்கடிக்கப்பட்ட அசுரர்கள் தங்கள் ஸ்வர்க்கத்தையும் அதிகாரத்தையும் இழந்து பூமியில் பிறக்கத் தொடங்கினர். திதி மற்றும் தனுவின் மைந்தர்களான அந்த அசுரர்கள் பசுக்கள், குதிரைகள், யானைகள் என பல உயிரினங்களாகவும் வலிமைமிக்க மன்னர்களாகவும் மண்ணுலகில் அவதரித்தனர். செருக்கு நிறைந்த அந்த அசுரர்கள் கடலை தன் எல்லையாகக் கொண்ட இந்த பூமி முழுவதையும் ஆக்கிரமித்தனர். தங்கள் அபார பலத்தால் பிராமணர்களையும் முனிவர்களையும் ஒடுக்கினர். ஆயிரக்கணக்கான கூட்டங்களாக திரிந்து ஆசிரமங்களை அழித்து உயிரினங்களை வதைத்தனர். தர்மம் எங்கே என்று தேடித் தேடி அழிக்கும் அந்த அசுரர்களின் பாரத்தை தாங்க முடியாமல் பூமிதேவி நிலைகுலைந்து போனாள். சுமையினாலும் பயத்தினாலும் ஒடுக்கப்பட்ட பூமிதேவி அனைவரையும் படைத்த பிரம்மதேவனின் பாதுகாப்பை நாடினாள். முனிவர்களும் கந்தர்வர்களும் அப்சரஸ்களும் போற்றும் அந்த தெய்வீக பிரம்மனிடம் சென்று லோகபாலர்கள் முன்னிலையில் தனது துயரத்தை முறையிட்டாள். அனைத்தையும் அறிந்த பிரம்மன் பூமிதேவியின் நோக்கத்தை முன்பே உணர்ந்திருந்தார். அவர் அவளிடம், கவலைப்படாதே தேவியே, உன் பாரத்தை குறைக்க தேவலோகத்தினர் அனைவரையும் நான் இப்போதே பணிக்கிறேன் என்று உறுதியளித்தார். அதன் பிறகு பிரம்மதேவன் தேவர்கள் அனைவரையும் அழைத்து, பூமியின் சுமையை குறைக்க நீங்கள் அனைவரும் உங்கள் அம்சங்களுடன் மனிதர்களாக அங்கே பிறக்க வேண்டும். அங்கு ஏற்கனவே பெருகிவிட்ட அசுரர்களுடன் போரிட்டு தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று கட்டளையிட்டார். மேலும் கந்தர்வர்களையும் அப்சரஸ்களையும் அழைத்து மனிதர்களுக்கிடையில் அவர்கள் விரும்பிய வடிவில் பிறக்க ஆணையிட்டார். பிரம்மனின் வார்த்தைகளை ஏற்ற தேவர்கள் அனைவரும் வைகுண்டத்தில் யோக நிலையில் இருக்கும் நாராயணனிடம் சென்றனர். சக்கரத்தையும் கதையையும் கைகளில் ஏந்தியவன், பீதாம்பர ஆடை அணிந்தவன், நாபியில் தாமரையைக் கொண்டவன், மார்பில் ஸ்ரீவத்சம் எனும் திருமலையை தாங்கியவன், அந்த ஆதிமூலமான விஷ்ணுவை அவர்கள் வணங்கினர்.
தேவர்களின் தலைவனான இந்திரன் நாராயணனிடம் பணிந்து, பரம்பொருளே, பூமியின் துயர் துடைக்க தாங்களும் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு அந்த ஹரி அப்படியே ஆகட்டும் என்று அருளினார்.
கங்கையின் ஒப்பந்தமும் பிரதீப மன்னனின் நிதானமும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். வசுக்களின் வேண்டுகோளை கேட்ட கங்கை, அப்படியே ஆகட்டும், ஆனால் பூமியில் எவர் உங்களுக்கு தந்தையாக இருக்கப் போகிறார் என்று கேட்டாள். அதற்கு அந்த வசுக்கள், மன்னன் பிரதீபனுக்கு மகனாகப் பிறக்கப் போகும் சந்தனுவே எங்களுக்கு தந்தையாக இருப்பான் என்றனர். உடனே கங்கை அவர்களிடம் ஒரு நிபந்தனை விதித்தாள். தேவர்களே, உங்கள் விருப்பப்படியே நான் சந்தனுவை மணந்து உங்களை பெற்றெடுக்கிறேன். ஆனால் என்னுடனான அவரது தொடர்பு முற்றிலும் பயனற்று போகக்கூடாது. எனவே உங்கள் 8 பேரில் ஒருவராவது அவருடன் வாழ வேண்டும் என்றாள். அதற்கு வசுக்கள் சம்மதித்தனர். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் சக்தியில் 8ல் ஒரு பாகத்தை கொடுக்கிறோம். அந்த சக்திகளின் தொகுப்பாக ஒரு மகன் உனக்கு பிறப்பான். அவன் சந்தனுவோடு பூமியில் வாழ்வான். ஆனால் அந்த மகன் இல்லற வாழ்வில் ஈடுபட்டு பிள்ளைகளைப் பெறமாட்டான். அவன் இறுதி வரை பிரம்மச்சாரியாகவே இருப்பான் என்று கூறிச் சென்றனர். இப்படி ஒரு ரகசிய ஒப்பந்தம் விண்ணுலகில் நடந்து கொண்டிருக்க, மண்ணுலகில் பிரதீபன் என்ற மன்னன் கங்கையின் பிறப்பிடத்தில் கடும் தவத்தை செய்து வந்தான். ஒரு நாள் பேரழகு பொருந்திய கங்கை ஒரு மானிடப் பெண்ணின் உருவம் கொண்டு நீரிலிருந்து மெல்ல எழுந்து வந்தாள். தவத்திலிருந்த மன்னன் பிரதீபனை அணுகிய அவள் அவனது வலது தொடையில் அமர்ந்தாள். திடுக்கிட்டு விழித்த மன்னன், அழகிய மங்கையே, நீ யார்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவள், மன்னா, நான் உங்களை என் கணவராக அடைய விரும்புகிறேன். தேடி வரும் பெண்ணை மறுப்பது ஞானியர்க்கு அழகல்ல என்றாள். அறம் நெறி தவறாத பிரதீபன் நிதானமாக பதிலளித்தான். பெண்ணே, நான் பரஸ்திரீகளை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. அதுவே என் நோன்பு. அது மட்டுமல்ல, நீ என் வலது தொடையில் அமர்ந்திருக்கிறாய். சாஸ்திரங்களின்படி வலது தொடை மகள் மற்றும் மருமகளுக்குரியது. இடது தொடை மட்டுமே மனைவிக்குரியது. நீ மகளுக்குரிய இடத்தில் அமர்ந்ததால் என்னை உன்னை மருமகளாக மட்டுமே என்னால் ஏற்க முடியும். என் மகனுக்கு நீ மனைவியாவாயாக என்றான். அந்த காரிகை சிரித்தபடியே சம்மதித்தாய். அறம் சார்ந்த மன்னரே, உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும். உங்கள் மகனுக்கு நான் மனைவியாவேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நான் என்ன செய்தாலும் எங்கள் மகன் என்னை கேள்வி கேட்கக்கூடாது. எனது செயல்களின் மர்மத்தை அவர் ஆராயக்கூடாது. அதற்கு சம்மதித்தால் உம்மது குலத்தின் புகழை நான் உயர்த்துவேன் என்று கூறிவிட்டு மறைந்தாள்.
சந்தனுவும் கங்கை மர்மமும் பீஷ்மரின் பிறப்பும்.
வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, தந்தை பிரதீபனிட்ட கட்டளையை சிரமேற்கொண்ட சந்தனு ஒரு நாள் கங்கை நதிக்கரையில் வேட்டையாடிக் கொண்டிருந்தான். அங்கே விண்ணுலகத்து லக்ஷ்மியே நேரில் வந்தது போன்ற பேரழகு கொண்ட ஒரு பெண்ணை கண்டான். அவளது தெய்வீகத் தோற்றத்தைக் கண்ட மாத்திரத்திலேயே சந்தனு தன் இதயத்தை பறிகொடுத்தான். அவனிடம் பேசத் துடித்த கங்கையும் அவனை காதல் பொங்கப் பார்த்தாள். சந்தனு அவளிடம், அழகிய மங்கையே, நீ யாராக இருந்தாலும் சரி, என் மனைவியாகும்படி உன்னை வேண்டுகிறேன் என்றான். அதற்கு அந்த மங்கை புன்னகைத்து ஒரு கடுமையான நிபந்தனையை விதித்தாள். மன்னா, நான் உமது மனைவியாவேன். ஆனால் நான் எதை செய்தாலும் அது நல்லதோ கெட்டதோ நீர் என்னை தடுக்கக்கூடாது. என்னிடம் கோபமாகவோ அன்பற்ற முறையிலோ பேசக்கூடாது. எப்போது நீர் என் செயலில் தலையிடுகிறீரோ அன்றே நான் உம்மை விட்டு பிரிந்து விடுவேன் என்றாள். காதல் மயக்கத்திலிருந்த சந்தனு அப்படியே ஆகட்டும் என்று வாக்களித்தான். காலம் உருண்டோடியது. சந்தனுவும் கங்கையும் இன்பமாக வாழ்ந்தனர். அவர்களுக்கு தேவர்களைப் போன்ற அழகுடன் அடுத்தடுத்து 7 பிள்ளைகள் பிறந்தன. ஆனால் ஒவ்வொரு முறை குழந்தை பிறந்தபோதும் கங்கை அக்குழந்தையை எடுத்துச் சென்று நதியில் வீசினாள். இதை உமது நன்மைக்காகவே செய்கிறேன் என்று சிரித்தபடியே சொன்னாள். தன் சொந்த குழந்தைகளையே நீரில் வீசும் கொடுமையைக் கண்டும் கொடுத்த வாக்குறுதிக்காக சந்தனு மௌனம் காத்தான். ஆனால் 8வது குழந்தை பிறந்தபோது அவனால் பொறுக்க முடியவில்லை. கங்கை அந்த குழந்தையையும் நதியில் வீச முற்பட்டபோது சந்தனு ஆவேசத்துடன் தடுத்தான். நிறுத்து, யார் நீ? சொந்த குழந்தைகளைக் கொல்லும் கொடூரமானவளே, இந்த குழந்தையையாவது விட்டுவிடு என்று கதறினான். சந்தனுவின் வார்த்தைகளைக் கேட்டதும் கங்கை நின்றாள். மன்னா, நீர் ஒப்பந்தத்தை மீறிவிட்டீர். இனி நான் உம்முடன் இருக்க முடியாது. நான் ஜானுமுனிவரின் மகளான கங்கை. வசிஷ்டரின் சாபத்தால் மண்ணில் பிறந்த அஷ்டவசுக்களை விடுவிப்பதற்காகவே நான் அவர்களை நீரில் வீசினேன். அந்த வசுக்களுக்கு தந்தையாகும் தகுதி உமக்கு மட்டுமே இருந்ததால் நான் உம்மை மணந்தேன். நான் ஆற்றில் வீசிய 7 வசுக்களும் சாப விமோச்சனம் பெற்று விண்ணுலகம் சென்றுவிட்டனர். இதோ இந்த பிள்ளை 8வது வசு. இவன் நீண்ட காலம் வாழ்வான். இவனுக்கு கங்காதத்தன் என்று பெயரிடுங்கள். இவன் கடும் தவமும் நிகரற்ற வீரமும் கொண்டவனாக திகழ்வான் என்று கூறிவிட்டு அந்த 8வது குழந்தையுடன் கங்கை மறைந்தாள்.
சந்தனுவின் அறவாட்சியும் பொற்காலமும். வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, கங்கை பிரிந்து சென்ற பிறகு சந்தனு மன்னன் இந்த உலகமே வியக்கும் வண்ணம் ஆட்சி புரிந்தான். தேவர்களாலும் அரச முனிவர்களாலும் புகழப்பட்ட அந்த ஏகாதிபதி தனது ஞானத்திற்காகவும் தர்மத்திற்காகவும் உண்மை தவறாத பேச்சிற்காகவும் எல்லா உலகங்களிலும் அறியப்பட்டிருந்தான். தன்னடக்கம், ஈகை, மன்னிக்கும் குணம், கூர்மையான புத்தி மற்றும் அதீத பராக்கிரமம் இவை அனைத்தும் அந்த பாரத குலத்தலைவனிடம் குடிகொண்டிருந்தன.
அவனது கழுத்து சங்கை போல 3 கோடுகளுடன் அழகாக இருந்தது. தோள்கள் அகன்று மதம் கொண்ட யானையின் வலிமையை பிரதிபலித்தது. மன்னர்களுக்கே உரிய அனைத்து உன்னத லட்சணங்களும் பொருந்திய சந்தனு மண்ணுலகில் வாழ்ந்தாலும் விண்ணுலகம் செல்லும் தகுதியை பெற்றிருந்தான். அவனது ஆட்சியின் கீழ் மக்கள் இன்பத்தையும் பொருளையும் விட அறமே உயர்ந்தது என்பதை உணர்ந்தனர். சந்தனுவைப் போன்ற ஒரு மன்னன் இதற்கு முன் இருந்ததில்லை என்று போற்றப்பட்டான். பூமியின் மற்ற மன்னர்கள் அனைவரும் அவனது தர்மத்தைக் கண்டு வியந்து அவனுக்கு மன்னாதி மன்னன் என்ற பட்டத்தை வழங்கினர். சந்தனுவின் காலத்தில் மக்கள் துயரமில்லாமல், பயமில்லாமல், குறையில்லாமல் வாழ்ந்தனர். அவர்கள் அமைதியுடன் உறங்கி மகிழ்வான கனவுகளுடன் விழித்தனர். அந்த ஏகாதிபதியின் கட்டுப்பாட்டிலிருந்த சிற்றரசர்கள் கூட நன்னடத்தையுள்ளவர்களாகவும் வேள்விகள் செய்பவர்களாகவும் மாறினர். ஹஸ்தினாபுரத்தை தலைநகராகக் கொண்டு கடல்களால் சூழப்பட்ட இந்த முழு உலகத்தையும் அவன் ஒரு குடையின் கீழ் ஆண்டான். சந்தனுவின் ஆட்சி எப்படிப்பட்டது தெரியுமா? அவன் சந்திரனைப் போன்ற அழகும் சூரியனைப் போன்ற பிரகாசமும் கொண்டிருந்தான். காற்றில் இருக்கும் வேகம் அவனது ஆற்றலாகவும் பூமியின் பொறுமை அவனது சுபாவமாகவும் இருந்தது. அவனது ராஜ்யத்தில் மான்களோ பறவைகளோ அல்லது வேறு எந்த உயிரினமும் தேவையில்லாமல் கொல்லப்படவில்லை. அன்பும் கருணையும் மேலோங்கியிருந்த அந்த ஆட்சியில் மன்னன் அனைத்து உயிர்களுக்கும் சமமான பாதுகாப்பை வழங்கினான். வேள்விகள் நடந்தன, ஆனால் பாவம் வரும் வகையில் எந்த உயிரும் எடுக்கப்படவில்லை. ஆதரவற்றவர்களுக்கும் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கும் சந்தனு ஒரு மன்னனாக மட்டுமின்றி ஒரு தந்தையாகவும் இருந்தான். மக்கள் உண்மையை மட்டுமே பேசினர். ஈகையிலும் அறத்திலும் தங்கள் மனதை செலுத்தினார்கள். இவ்வாறு இல்லற இன்பத்தை 36 ஆண்டுகள் அனுபவித்த சந்தனு பிறகு கானகத்தை நோக்கி பயணித்தான்.
சந்தனு தேவவிரதன் சந்திப்பு. வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, சந்தனுவின் மகனும் கங்கைக்குப் பிறந்தவனுமான அந்த வசு தேவவிரதன் என்று அழைக்கப்பட்டான். அவன் அழகிலும் அறிவிலும் கல்வியிலும் தன் தந்தை சந்தனுவுக்கு நிகரானவனாக இருந்தான். உலக ஞானம், ஆன்மீக அறிவு என அனைத்திலும் சிறந்து விளங்கிய தேவவிரதன் ஓர் மாபெரும் தேர் வீரனாகவும் நிகரற்ற பலம் கொண்டவனாகவும் வளர்ந்தான். ஒருநாள் மன்னன் சந்தனு கங்கைக் கரையோரமாக வேட்டையாடிக் கொண்டிருந்தான். அப்போது எப்போதும் ஆர்ப்பரித்து ஓடும் கங்கையாறு ஓரிடத்தில் திடீரென வற்றிப் போயிருப்பதைக் கண்டு வியந்தான். ஆறுகளில் முதன்மையான கங்கை எப்படி இவ்வளவு வேகமாக வற்றிப் போனது என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான். அதற்கு காரணத்தை தேடிச் சென்ற சந்தனு அங்கே ஓர் அற்புதமான காட்சியைக் கண்டான். ஓர் அழகான இளைஞன் தனது கூரிய தெய்வீக அம்புகளால் கங்கையின் நீரோட்டத்தை தடுத்து அணை போல கட்டி மறித்து நின்றிருந்தான். அந்த இளைஞன் சந்தனுவின் மகனான தேவவிரதனே. ஆனால் பிறக்கும்போதே பிரிந்த தன் மகனை சந்தனுவால் அடையாளம் காண முடியவில்லை.
தேவவிரதன் தன் தந்தையைக் கண்டதும் அடையாளம் கண்டு கொண்டான். ஆனால் அவர் அருகில் வராமல் தனது மாய சக்தியால் மேகத்தைப் போல பார்வையை மறைத்து சந்தனு பார்த்துக் கொண்டிருக்கும் போதே அங்கிருந்து மறைந்து போனான். திகைத்து நின்ற சந்தனு, ஒருவேளை இவன் என் மகனாக இருப்பானோ என்று எண்ணி, கங்கையே, எனது மகனை எனக்கு காட்டுவாயாக என்று வேண்டினான். உடனே கங்கை தேவி ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு வெண்ணில ஆடையுடன் பேரழகு கொண்ட பெண்ணாகத் தோன்றி அந்த இளைஞனை தனது வலக்கரத்தில் பற்றி வந்து சந்தனுவிடம் காட்டினாள். கங்கை அவனிடம் கூறினாள், மன்னா, இவன்தான் உமது எட்டாவது மகன். இவன் பெயர் தேவவிரதன். இவனை நான் மிகுந்த கவனத்துடன் வளர்த்திருக்கிறேன். இவன் வேதங்களையும் அதன் அங்கங்களையும் கற்றுணர்ந்தவன். சுக்ராச்சாரியார் அறிந்த நீதி சாஸ்திரங்களையும் பிருகஸ்பதி அறிந்த எல்லா கலைகளையும் இவன் அறிவான். அது மட்டுமல்ல, ஜமதக்னியின் மைந்தனான பரசுராமனிடம் எல்லா அஸ்திரங்களையும் கற்றுத்தேர்ந்த சிறந்த வில்லாளியாக இவன் விளங்குகிறான். போர்க்களத்தில் இவன் இந்திரனுக்கு நிகரானவன். இதோ உமது வீர மைந்தனை உமக்கே திருப்பித் தருகிறேன் என்று கூறினாள். தன் மகன் சூரியனைப் போல பிரகாசத்துடன் இருப்பதைக் கண்டு சந்தனு பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். அவனை தனது நலத்தலைநகரமான ஹஸ்திமாபுரத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கே அனைத்து பௌரவர்களையும் கூட்டி தனது மகனை தனது அதிகாரப்பூர்வ வாரிசாக, இளவரசராக அறிவித்தான். தனது நன்னடத்தையால் தேவவிரதன் மிக விரைவிலேயே தன் தந்தையையும் குடிமக்களையும் கவர்ந்தான். சந்தனுவும் தன் மகனுடன் இணைந்து 4 ஆண்டுகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தான்.
சந்தனுவின் துயரமும் தியாகத்தின் தொடக்கமும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, ஒரு நாள் சந்தனு யமுனை நதிக்கரையிலிருந்த ஒரு கானகத்திற்கு சென்றான். அங்கே அவன் உலவிக் கொண்டிருந்தபோது எங்கிருந்தோ ஒரு திவ்யமான நறுமணம் பரவி வருவதை உணர்ந்தான். அந்த நறுமணத்தை தேடிச் சென்ற மன்னன் அங்கே கருநிறக் கண்களையும் தெய்வீக அழகையும் கொண்ட ஒரு மீனவப் பெண்ணைக் கண்டான். அவள்தான் சத்தியவதி. மன்னன் அவளிடம், அழகிய மங்கையே, நீ யார், யாருடைய மகள் என்று கேட்டான். அதற்கு அவள், மன்னா, நான் மீனவர் தலைவனின் மகள். தந்தையின் ஆணைப்படி வழிப்போக்கர்கள் நதியைக் கடக்க இந்த படகின் மூலம் உதவி செய்கிறேன் என்றாள். அவளது அழகிலும் அந்த அபூர்வ நறுமணத்திலும் மயங்கிய சந்தனு அவளை தன் மனைவியாக்கிக் கொள்ள விரும்பினான். நேரடியாக மீனவர் தலைவனிடம் சென்று தனது விருப்பத்தை தெரிவித்தான். அதற்கு அந்த மீனவன், மன்னா, என் மகளை உமக்குத் தர எனக்கு சம்மதமே. ஆனால் நீர் எனக்கு ஓர் உறுதிமொழி அளிக்க வேண்டும். என் மகளுக்குப் பிறக்கும் மகனே உமது அரியணையில் அமர வேண்டும். வேறு யாரையும் நீர் வாரிசாக்கக் கூடாது என்றான். இதைக் கேட்ட சந்தனு அதிர்ச்சியில் உறைந்து போனான். ஏற்கனவே தேவவிரதனை தனது வாரிசாக அறிவித்துவிட்ட நிலையில் அவனது உரிமையை பறிக்க அந்த மன்னன் விரும்பவில்லை.
காதல் ஒருபுறம் ஆட்டிப் படைத்தாலும் தர்மத்திற்காக தன் ஆசையை கட்டுப்படுத்திக் கொண்டான். பெரும் துயரத்துடன் ஹஸ்தினாபுரம் திரும்பிய மன்னன் யாரிடமும் பேசாமல் வேதனையில் வாடினான். உணவின்றி உறக்கமின்றி மெலிந்து போனான். தன் தந்தையின் இந்த நிலையைக் கண்டு வருந்திய தேவவிரதன் அவரிடம் சென்று பணிவுடன் கேட்டான். தந்தையே, அனைத்து செல்வங்களும் அதிகாரமும் உமக்கிருக்கும்போது நீர் ஏன் இப்படி துயரத்தில் இருக்கிறீர்? குதிரையேற்றம் செய்வதில்லை, யாரிடமும் பேசுவதில்லை. உமது இந்த நோய்க்கு என்ன காரணம்? அதை சொன்னால் என்னால் தீர்க்க முடியுமா என்று பார்ப்பேன் என்றான். பெரும் மூச்சுடன் பதிலளித்தான். மகனே, நீ சொல்வது உண்மைதான். நான் துயரத்தில் இருக்கிறேன். நீ ஒருவன் மட்டுமே இந்த பரம்பரைக்கு கொழுந்தாக இருக்கிறாய். நீ வீர விளையாட்டுகளில் ஈடுபடுபவன். போர்க்களத்தில் எந்நேரமும் உனக்கு ஆபத்து வரலாம். அப்படி ஏதேனும் நடந்தால் இந்த பரம்பரை என்னவாகும்? ஒரு மகன் மட்டும் உள்ளவன் மகனற்றவனுக்கு சமம் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மகப்பேறு என்பது ஸ்வர்க்கத்தை அடைய மிக முக்கியமானது. நீ ஒருவன் மட்டும் இருக்கும் நிலையில் நமது அரசரின் எதிர்காலத்தை நினைத்து நான் அஞ்சுகிறேன். வேறொரு திருமணம் செய்து கொள்ள ஆசை இருந்தாலும் உனது நிலை என்னவாகும் என்ற கவலையே என்னை வாட்டுகிறது. இதுவே என் துயரத்திற்கு காரணம் என்று உண்மையான காரணத்தை மறைத்து சூசகமாக தன் கவலையை தெரிவித்தான்.
பீஷ்மரின் மகா சபதம். வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, தந்தை உண்மையை மறைத்தாலும் கூர்மையான அறிவு கொண்ட தேவவிரதன் அமைதியாக சிந்தித்தான். தன் தந்தையின் அந்தரங்க அமைச்சரை தனியாக அழைத்து மன்னனின் துயரத்திற்கான உண்மை காரணத்தை கேட்டான். அமைச்சர் தயக்கத்துடன் சத்தியவதிக்காக அவளது தந்தை கேட்ட அந்த பயங்கரமான நிபந்தனையைப் பற்றி விளக்கினார். உண்மையை அறிந்த தேவவிரதன் ஒரு கணம் கூட தாமதிக்கவில்லை. மதிக்கத்தக்க க்ஷத்ரிய பெரியோர்களை தன்னுடன் அழைத்துக் கொண்டு நேராக மீனவர் தலைவனை தேடிச் சென்றான். அங்கே இளவரசனுக்குரிய மரியாதைகளுடன் வரவேற்கப்பட்ட தேவவிரதன் தன் தந்தைக்காக சத்தியவதியை பெண் கேட்டான். அதற்கு அந்த மீனவன் மிகவும் தந்திரமாக பேசினான். இளவரசனே, உனது பலமும் புகழும் நான் அறிவேன். இந்த பெண்ணை பெற்றெடுத்த அந்த மகான் உபரிசரவசுவே சந்தனு மன்னன்தான் இவளுக்கு ஏற்ற கணவன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த பந்தத்திற்கு ஒரே ஒரு தடை உள்ளது. அது நீதான். உன்னைப் போன்ற ஒரு வீரன் சக்காளத்தி மகனாக இருக்கும்போது என் மகளுக்குப் பிறக்கும் பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவாகும்? உன்னை எதிரியாகக் கொண்டவனுக்கு இந்த உலகில் பாதுகாப்பே இல்லையே. இது ஒன்றுதான் என் கவலை என்றான். மீனவனின் உள்நோக்கத்தை புரிந்து கொண்ட தேவவிரதன் அங்கே கூடியிருந்த மன்னர்களின் முன்னிலையில் இடிமுழக்கமெனத் தனது முதல் உறுதியை அளித்தான். உண்மை பேசுபவர்களில் முதன்மையானவரே, இதோ என் வாக்கு. இந்த கன்னிகையின் வயிற்றில் பிறக்கும் மைந்தனே எங்கள் நாட்டையாளும் மன்னனாவான். என் அரியணை உரிமையை இப்போதே துறக்கிறேன் என்றான்.
ஆனால் அந்த மீனவன் விடவில்லை. மன்னா, நீ உனது சொல்லை காப்பாற்றுவாய் என்பதில் எனக்கு ஐயமில்லை. ஆனால் உனக்கு பிறக்கும் பிள்ளைகள் நாளை என் மகளின் பிள்ளைகளோடு போரிடமாட்டார்கள் என்பதற்கு என்ன நிச்சயம்? அவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் உரிமை கோரமாட்டார்களா என்று கேட்டான். மீனவனின் அந்த பேராசை கலந்த சந்தேகத்திற்கு விடையளிக்கத் துணிந்த தேவவிரதன் தன் தந்தையின் மகிழ்ச்சிக்காக உலகமே நடுங்கும் அந்த மகா சபதத்தை ஏற்றான். விண்ணுலக தேவர்கள் மலர்தூவி ஆசீர்வதிக்க அவன் கூறினான். மீனவர் தலைவனே, இங்கே கூடியிருக்கும் மன்னர்களே சாட்சி. ஏற்கனவே நான் அரியணை உரிமையை துறந்து விட்டேன். இப்போது உனது அடுத்த சந்தேகத்திற்கும் தீர்வைச் சொல்கிறேன். இந்த நாள் முதல் நான் நித்திய பிரம்மச்சரியத்தை மேற்கொள்கிறேன். நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். எனக்கு பிள்ளைகளே பிறக்கப் போவதில்லை. மகனற்றவனாகவே நான் இறந்தாலும் எனது இந்த தியாகத்தால் நான் நித்தியமான ஸ்வர்கலோகங்களை அடைவேன் என்றான். இதுவரை எந்த மனிதனும் ஏற்றிராத, இனி எவரும் ஏற்கத் துணியாத அந்த பயங்கரமான சபதத்தைக் கேட்டு அந்த இடமே அதிர்ந்தது.
மன்னன் ஜனமேஜயனே, கங்கை மைந்தன் தேவவிரதன் உதிர்த்த அந்த இடிமுழக்கமான வார்த்தைகளைக் கேட்ட மீனவத் தலைவன் மகிழ்ச்சியில் திளைத்தான். அவனது உடலில் ரோமங்கள் சிலிர்த்தன. இதோ என் மகளை உமக்கு அளிக்கிறேன் என்று கூறி சம்மதித்தான். அதே வினாடியில் விண்ணுலகமே அதிர்ந்தது. அந்தரத்தில் இருந்த தேவர்களும் அப்சரஸ்களும் முனிவர்களும் தேவவிரதனின் தலைமீது பூமாரி பொழிந்தனர். இவன் பீஷ்மன், இவன் பீஷ்மன் என்று வான திசைகளெங்கும் ஒலித்தது. பீஷ்மன் என்றால் பயங்கரமான சபதத்தை ஏற்றவன் என்று பொருள். அந்த ஒரு கணத்தில் தேவவிரதன் எனும் பெயர் மறைந்து பீஷ்மர் எனும் அழியாத பெயர் நிலைத்தது. தனது தந்தைக்காக உலகமே வியக்கும் தியாகத்தை செய்த அந்த வீரன் சத்தியவதியிடம் சென்று பணிவுடன் வணங்கினான். தாயே, தேரில் ஏறுங்கள், நமது இல்லத்திற்குச் செல்வோம் என்று அழைத்துச் சென்றான். சத்தியவதியுடன் ஹஸ்தினாபுரம் வந்த பீஷ்மர் தந்தை சந்தனுவிடம் நடந்தவை அனைத்தையும் விவரித்தார். அங்கிருந்த மன்னர்கள் அனைவரும் அந்தச் செயற்கரிய தியாகத்தைக் கண்டு மெய்சிலிர்த்தனர். உண்மையிலேயே இவன் பீஷ்மன்தான் என்று ஒருமித்த குரலில் பாராட்டி புகழ்ந்தனர். தன் மகன் தனக்காக தனது இளமையையும் அரசுரிமையையும் எதிர்காலத்தையும் துறந்ததைக் கண்டு சந்தனு மன்னன் நெகிழ்ந்து போனான். கண்கள் கலங்க தனது உயர்ந்த ஆன்மா கொண்ட மகனுக்கு ஒரு அபூர்வமான வரத்தை வழங்கினான். சந்தனு, பீஷ்மா, உனது விருப்பத்திற்கு இணங்கவே சாவு உன்னை நெருங்கும். நீ மண்ணுலகில் வாழ விரும்பும் வரை மரணம் உன்னை தீண்டாது. ஓ பாவமற்றவனே, ஒருநாள் மரணம் உன்னிடம் வரும். ஆனால் அது உன்னிடம் அனுமதி பெற்ற பிறகே உன்னை அணுகும் என்று வரமளித்தான். அதுவே இச்சை மரணம் எனும் வரம்.
இவ்வாறு தந்தைக்காக தியாகம் செய்த மகனுக்கு மரணத்தையே வெல்லும் சக்தியை தந்தை பரிசாக அளித்தான்.
சித்திராங்கதனின் அரியணையும் கந்தர்வனின் மோதலும். வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, திருமணச் சடங்குகள் முடிந்த பிறகு சந்தனு மன்னன் தனது இல்லத்தில் சத்தியவதியுடன் இன்பமாக வாழ்ந்து வந்தான். விரைவில் சத்தியவதிக்கு சித்திராங்கதன் என்றொரு வீரமைந்தன் பிறந்தான். அவன் பெரும் ஆற்றலும் கூர்மையான புத்தியும் கொண்டவனாகத் திகழ்ந்தான். அதன் பிறகு அவர்களுக்கு விசித்திரவீரியன் என்ற இரண்டாவது மகன் பிறந்தான். அவன் ஒரு சிறந்த வில்லாளியாக வளர்ந்தான். ஆனால் விசித்திரவீரியன் பருவமடைவதற்கு முன்னரே காலத்தின் கட்டாயத்தால் மன்னன் சந்தனும் மரணமடைந்து ஸ்வர்க்கம் புகுந்தான். தந்தையின் மறைவிற்குப் பிறகு பீஷ்மர் அரியணை ஏறவில்லை. மாறாக சத்தியவதியின் ஆணைக்கு கீழ்ப்படிந்து தனது தம்பியான சித்திராங்கதனை ஹஸ்தினாபுரத்தின் அரியணையில் அமர்த்தினார். சித்திராங்கதன் தனது அபார பலத்தால் அண்டை நாட்டு மன்னர்களையெல்லாம் வென்று தனக்கு நிகராக எவனும் இல்லை என்று செருக்குடன் ஆட்சி செய்து வந்தான். அவனது ஆற்றலைக் கண்டு தேவர்களும் அசுரர்களும் கூட வியந்தனர். ஆனால் அவனது இதே பெயரைக் கொண்ட சித்திராங்கதன் என்ற பலமிக்க கந்தர்வன் ஒருவன் இருந்தான். சித்திராங்கதன் என்ற பெயர் தனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும் என்று கருதிய அந்த கந்தர்வன் குரு இளவரசனோடு போர் புரிய வந்தான். சரஸ்வதி நதிக்கரையில் உள்ள குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அந்த மனிதனுக்கும் கந்தர்வனுக்கும் இடையே ஒரு பயங்கரமான போர் மூண்டது. இருவருமே சமபலம் கொண்டவர்கள் என்பதால் அந்த மோதல் 3 ஆண்டுகள் இடைவிடாமல் நீடித்தது. ஆயுதங்கள் மழையென பொழிந்தன. ஒருவரை ஒருவர் சீற்றத்துடன் தாக்கிக் கொண்டனர். இறுதியில் வஞ்சகல் உத்திகளையும் மாய சக்திகளையும் கொண்ட அந்த கந்தர்வன் குரு இளவரசனான சித்திராங்கதனை கொன்றான். எதிரிகளை ஒடுக்கும் திறன் கொண்டிருந்தும் விதிவசத்தால் சித்திராங்கதன் போர்க்களத்தில் வீழ்ந்தான். வெற்றி பெற்ற கந்தர்வன் மீண்டும் ஸ்வர்க்கத்திற்கு உயர்ந்தான். மன்னன் ஜனமேஜயனே, சித்திராங்கதனின் மறைவிற்குப் பிறகு பீஷ்மர் அவனது ஈமக்கடன்களை செம்மையாக செய்து முடித்தார். பிறகு சந்தனுவின் இளைய மகனும் தனது தம்பியுமான விசித்திரவீரியன் சிறுவனாக இருந்தபோதே அவனை குருவம்சத்தின் அரியணையில் அமர்த்தினார். விசித்திரவீரியன் பீஷ்மரின் வழிகாட்டுதலின் கீழ் நாட்டை ஆண்டு வந்தான். பீஷ்மரும் தனது தம்பியை ஒரு தந்தையைப் போல காத்து சத்தியவதியின் கட்டளைக்கு இணங்க அரசாங்கத்தை வழிநடத்தினார். புத்திசாலியான விசித்திரவீரியன் திருமண வயதை அடைந்தபோது அவனுக்கு தகுந்த மணப்பெண்களை தேடினார் பீஷ்மர். அப்போது காசி மன்னனின் 3 மகள்கள் அம்பா, அம்பிகா, அம்பாலிகா ஒரே சமயத்தில் தங்களுக்குரிய கணவர்களை தேர்ந்தெடுக்க சுயம்வரம் நடத்தப்போவதை அறிந்தார். அந்த 3 இளவரசிகளும் அழகில் தேவலோக அப்சரசுகளுக்கு இணையானவர்கள்.
தன்னந்தனியாக தனது தேரில் வாரணாசிக்கு சென்றார் பீஷ்மர். அங்கே பாரத தேசத்தின் எண்ணற்ற பலமிக்க மன்னர்கள் கூடியிருந்தனர். சுயம்வரம் தொடங்கியது. இளவரசிகள் தங்கள் கணவர்களை தேர்ந்தெடுக்க தயாராக இருந்தனர். அப்போது அங்கே கூடியிருந்த மன்னர்களுக்கு அதிர்ச்சியளிக்கும் வகையில் பீஷ்மர் அந்த மூன்று கன்னிகைகளையும் தனது தேரில் ஏற்றினார். எதிரிகளை ஒடுக்கும் சிங்கம் போல நின்ற பீஷ்மர் தனது ஆழ்ந்த குரலில் அங்கிருந்த மன்னர்களை பார்த்து இவ்வாறு முழங்கினார். மன்னர்களே, திருமணங்களில் பல வகைகள் உண்டு என்று ஞானிகள் சொல்கிறார்கள். சிலர் பரிசுகள் கொடுத்து பெண் கொள்கின்றனர், சிலர் பணம் பெற்று பெண் கொடுக்கின்றனர், சிலர் சுயம்வரத்தை நாடுகின்றனர். ஆனால் வீரர்களுக்கு உரிய சிறப்பு எது தெரியுமா? ஒரு சுயம்வரத்தில் கூடியிருக்கும் அனைத்து மன்னர்களையும் போரில் வென்று அவர்களின் முன்னிலையிலேயே கன்னிகைகளை தனது பலத்தால் கவர்ந்து செல்வதே ஒரு வீரனுக்கு பெருமை என்று முனிவர்கள் கூறுகின்றனர். தொடர்ந்து பீஷ்மர் சவால் விட்டார். ஏகாதிபதிகளே, இதோ இந்த மூன்று மங்கையரையும் எனது பலத்தால் அபகரித்து செல்கிறேன். உங்களுக்கு துணிவிருந்தால் என்னை தடுத்துப் பாருங்கள். ஒன்று என்னை வீழ்த்தத் தயாராகுங்கள். இதோ நான் போருக்குத் தயாராக இருக்கிறேன் என்று இடிமுழங்கினார். காசி மன்னனும் அங்கிருந்த அனைத்து மன்னர்களின் முன்னிலையிலும் தனது நிகரற்ற வீரத்தை நிலைநாட்டிவிட்டு அந்த மூன்று இளவரசிகளையும் ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்துச் சென்றார் பீஷ்மர்.